வணக்கம் and welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பேபி பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா ஒரு 700 கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துருக்குறேன். இதில் நம்ம வந்து உப்பு போட்டு ஒரு 3 அல்லது 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நான் பாதி வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் பாதி வந்து பொட்டேட்டோ வறுவல் செய்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா வறுவல் செய்கிறதுக்கு, இது வந்து நம்ம ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. இதை வந்து நான் அப்படியே எடுத்து இந்த மாதிரி வந்து நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு தோலை வந்து நம்ம எடுக்காமல் இந்த மாதிரி நசுக்கிறப்ப தான் நமக்கு வந்து கரெக்டாக நசுங்கி வரும். தோல் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து உடஞ்சி உடஞ்சி வரும். இந்த மாதிரி நம்ம நல்லா ஃப்ளாட்டாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்த்து செய்கிறப்போ நமக்கு எல்லா இடத்துலையுமே வந்து மசாலா சேர்ந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே முழுசாக சேர்த்து செய்கிறப்ப பார்த்திங்கன்னா மேலே மட்டும் நமக்கு அப்படியே இருக்கும், உள்ளெல்லாம் வந்து நமக்கு வந்து உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கிட்டேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே நமக்கு இந்த மாதிரி ஃப்ளாட் ஆகிடும். ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு உடஞ்சிரும். ஸோ லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ளாட்டாக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. இந்த கப்பு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஸோ நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிற அளவு உருளைக்கிழங்கு நான் இந்த மாவெல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா அல்லது கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சாஸ்லாம் சேர்த்து செய்கிறப்ப நமக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே புளிக்காத தயிர் இருந்ததுன்னா 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிச்ச தயிராக இருந்தது அப்படின்னாக்கா தண்ணி சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு இது வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி புதினா பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து தட்டி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துட்டு நல்லா இதில் பிரட்டி எடுத்துக்க போகிறோம். அந்த உருளைக்கிழங்கை அந்த மாவில் டிப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உடையாத மாதிரி பார்த்துக்கோங்க. உடையாமல் அந்த மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மாவில் டிப் பண்ணி ஒவ்வொரு உருளைக்கிழங்கா நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம்.
அதே மாதிரி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்கை போட்டு பொரிச்செடுக்கணும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இது கூடவே இன்னும் டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னாக்கா நம்ம வெங்காயம் குடமிளகாலாம் கட் பண்ணி போட்டு கூடவே சாஸ் சேர்த்து நம்ம மஞ்சூரியன் மாதிரி கூட நம்ம செய்து சாப்பிட்லாம். அதுவுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு கிடச்சிதுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பெரிய உருளைக்கிழங்குல நாலாக கட் பண்ணிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்குல செய்கிற ஸ்நாக்ஸ் எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ஸ்நாக்ஸும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்த அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.